தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு புதூர் மீனவ கிராமத்தில் இருதரப்பு மீனவர்கள் உருட்டுக்கட்டை கம்புகளுடன் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதில் ஏழு பேர் காயமடைந்தனர். சகாய ஷெர்லின் என்பவருக்கும் டினோ என்பவருக்கும் இருந்த முன் விரோதம் காரணமாக இந்த மோதல் நடந்ததாகவும் இது தொடர்பாக பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.